இன்றைக்கி வந்து ஒரு ஸ்லீவ் டிசைன் வந்து பார்ப்போம். இந்த பா இது வந்து தர்மாக்கோலில் இருக்கிற இந்த பால்ஸ் மாதிரி எடுத்து அதில் வந்து இந்த டிசைன் வைக்கிற மாதிரி எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது வந்து சாரீ, இது ப்ளவு ப்ளவுஸ் வந்து இந்த கலரு, சாரீ வந்து இந்த கலரு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்ம அதை மேட்ச் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். முதல்ல கை ஓட்டிடுவோம். இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்லீவ் இருக்குது, ரெண்டையும் வந்து கட் பண்ணி முதல்ல தச்சிடலாம். நம்ம பத்தலைன்னா லாஸ்ட்டாக வந்து ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவுக்கும் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம லைனிங் பீஸில் வந்து அளவு பார்த்து க கட் பண்ணிக்கிடுவோம். இது வந்து தைக்கிறதுக்குள்ள அளவு. அப்போ அதுக்கு மேலே வந்து தான் நம்ம வந்து அளவு வந்து மார்க் பண்ணணும். கரெக்டாக இதிலேருந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்போ ரெண்டு ரெண்டு நமக்கு வந்து நாலாயிரம். இதிலேருந்து கரெக்டாக ஒரு நான் வந்து ஒரு நாலு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நாலு நாலு வந்து போதுமான அளவு. மூணு பீட் பீட்ஸ் வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இது வந்து நேரம் வந்து கிராஸாக வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடுவோம். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்குருவோம். இப்போ கை வந்து தச்சிருவோம். இந்த இந்த துணியை வந்து போட்டுறாதீங்க. இதில் வந்து ரெண்டு கிளாத் இருக்குது. நம்ம லாஸ்ட்டு வந்து பத்தலைன்னா ஜாயிண்ட் வந்து போட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் இந்த மாதிரி மேலே வந்து எந்த பக்கம் அளவு இருக்கோ அதை கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. நம்ம வந்து அடையாளப்படுத்தியிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக அந்த மாதிரி கிளாத்தை வச்சுக்கிறோங்க. க இந்த அளவுக்கு அதை அப்படி கரெக்டாக வச்சு நம்ம வந்து இப்போ தச்சு திருப்புவோம். கரெக்டாக மேலே கொண்டு வந்து அந்த ஷார்ப்பாக இருக்க இடத்துல நிப்பாட்டுங்க. கரெக்டாக நமக்கு வந்து அந்த இது வந்து திருப்ப திரும்பணும். அந்த அளவுக்கு வந்து ஊசியை திருப்பிட்டு நிப்பாட்டுங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத இதை வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ இதுதான் நமக்குள்ள அளவு. இப்போ அந்த அளவு வந்து எடுத்துருங்க. இதை வந்து லைட்டாக அங்கே இங்கே வந்து கட் பண்ணிடுங்க.
இப்போ இதை வந்து திருப்பிடுவோம். கரெக்டாக நல்லா நீட்டாக வந்து திருப்பிடுங்க. அந்த மூலையை வந்து ஒரு ஊசி இருந்ததுன்னா ஊசியை வச்சு நகம் வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக அந்த இதை வச்சு நல்லா திருப்பிடுங்க. எடுத்து விட்டுட்டு சுற்றி வந்து ஓட்டிடலாம். கரெக்டாக எடுத்து விட்டுக்குருங்க. அந்த அளவெல்லாம் கரெக்டாக பார்த்து நல்லா நீட்டாக வந்து ஓட்டிடுங்க. உங்களுக்கு இது வரல அப்படின்னா நீங்கள் வந்து தையல் கூட மடித்து வந்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. அப்போ தான் வந்து நீட்டாக வரும். அது மேலே நான் வந்து ஒரு தையல் போட்டுடுறேன். இதை கரெக்டாக உள்ளர இழுத்து விட்ருங்க. அந்த அளவை கரெக்டாக அந்த ஷார்ப்பாக இருக்கிறதுல கொண்டு வந்து நிப்பாட்டிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் இப்போ சுற்றி ஓட்டிடலாம். இந்த அளவு வந்து கரெக்டாக சுற்றி ஓட்டிடுங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு இப்போ இன்னொரு ஸ்லீவ் இதே மாதிரி தைச்சிடலாம். கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. நம்ம எந்த அளவுக்கு வெட்டு வெட்டியிருக்கிறோமோ அந்த அளவை கரெக்டாக வச்சு அதை வந்து தைச்சி திருப்பிடுங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து கரெக்டாக அந்த மூளை திரும்புகிற இடம்லாம் நல்லா நீட்டாக வந்து கட் பண்ணி விட்ருங்க. சும்மா அங்கே இங்கே லைட்டாக வந்து சிசர் கட் போட்டுருங்க. அப்போ திரும்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நீட்டாக நெகத்தில் வந்து உள்ளே வச்சு தள்ளிடுங்க. கரெக்டாக அளவு பார்த்துட்டு உதறிடுங்க. அதை வந்து இப்போ இந்த பிசுரை கரெக்டாக நீட்டாக எடுத்து விட்டு இதில் வந்து தையல் ஓட்டிடுங்க. இப்போ ஊசியை வச்சு அதை வந்து உள்ளே போயிருந்ததுன்னா அந்த ஷார்ப்பாக இருக்கிறத வந்து நல்லா எடுத்து விட்ருங்க. அப்போ தான் வந்து நல்லா நீட்டாக வரும் நமக்கு.
கரெக்டாக அந்த இடத்த வந்து திருப்பி விட்ருங்க. டிசைன் வைக்கும்போது கொஞ்சம் கண்டிப்பாக வந்து பொறுமை வேணும், அப்போ தான் நம்ம வைக்க முடியும். இப்போ ரெண்டு ஸ்லீவும் வந்து நமக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுக்குள்ளே சென்டர் பீஸ் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து சாரீ கலரில் வந்து கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ரெண்டு கிளாத், இதை வந்து இந்த பீட்ஸை பிடிக்கிறதுக்கு இந்த கலரை எடுத்துக்கிறோங்க. இதை வந்து ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இந்த சாரியில் நம்ம எடுத்துருக்க கிளாத்தை வந்து ரெண்டு பீஸாக வந்து இதை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதுக்கு நம்ம டிசைனுக்கு வந்து கிளாத் எடுத்துக்கிடுவோம். ஒரு பக்கம் பெரிய பார்ட்ரு, ஒரு பக்கம் வந்து இந்த பச்சை கலரில் வந்து பார்ட்ரு இருக்குது, கொஞ்சம் டார்க்காக தெரியுது. அதை வந்து நம்ம வந்து இந்த சின்ன சின்ன இது வைக்கிறதுக்கு, அந்த பீட்ஸ் வைக்கிறதுக்கு வந்து எடுத்துக்கிடுவோம். அதை கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. நமக்கு வந்து ஆறு வேணும் ரெண்டு கைக்கும். இப்போ அந்த ஆறு பீஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நிறைய இருக்குது, அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறோங்க. ஒரே சைஸில் வைங்க, காற்றுல வந்து பறந்துடாமல் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ ஆறு இது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். இப்போ இதே கலரில் வந்து நமக்கு வந்து நூல் வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி சென்டரில் இந்த கரெக்டாக இந்த உள்ளர வந்து இந்த அளவு வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு இந்த அளவு லைட்டாக வந்து ஒரு திருகல் வந்து லைட்டாக திருகிக்கிறோங்க. அதுக்கப்புறமா நூலை பிடிச்சிட்டு இதை வந்து சுற்றுங்க. ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு நம்ம பூ கட்டுறோம் பாருங்கள், அந்த மாதிரி இதை வந்து நல்லா டைட்டாக கட் பண்ணிடுங்க. ரெண்டு தடவை முடிச்சு போட்டுருங்க, அவ்வளோதான். இது வந்து ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி விட்ருவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி இப்போ நான் எல்லா பீட்ஸையும் அதே மாதிரி வச்சிடுறேன்.
கரெக்டாக அந்த மாதிரி அளவு மாத்திரம் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் அதை கரெக்டாக வச்சுக்கிறோங்க. அந்த மாதிரி கலர் மாத்திரம் நூல் வந்து ஒரே மாதிரி நூல் போட்டுக்கிறோங்க. ஏன்னா நூல் மாறிடுச்சுன்னா அந்த இதில் வந்து வித்தியாசமாக தெரியும். அதனால் அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் அதே மாதிரி ரெடி பண்ணிடுறேன். இப்போ நான் எல்லா பீஸும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பக்கத்துக்கு வந்து மூணு பீஸ் கணக்கு அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டு கிளாத்தாக இருக்குது பாருங்கள். ஒரு கிளாத்தை இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. இந்த பக்கமாக பீஸை வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இதை வந்து தையல் போட்டுருங்க. மேலே வந்து கரெக்டாக வரிசையாக ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கேப்பில் வந்து கரெக்டாக அளவு பார்த்துட்டு அதை வந்து வச்சுக்கிறோங்க. ஒரு இதுக்கு வந்து மூணு வைங்க போதும், அளவு கரெக்டாக வரும் உங்களுக்கு. நம்ம அந்தளவுக்கு தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து இது மேலே வச்சுருங்க. கரெக்டாக தையல் வந்து ஒட்டுலே போட்டுருங்க. கரெக்டாக அப்படியே அந்த ஒட்டுலே தையல் போட்டுட்டு வந்துருங்க. இப்போ இதை வந்து திருப்பி பார்க்கலாம் பாருங்கள். இந்த ப்ளீட் மற்ற அந்த பால்ஸ் மாத்திரம் நமக்கு வந்து வெளியில் தெரியுது. இன்னும் அந்த நூல் கொஞ்சம் தெரிகிறதுனால நீங்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி பக்கத்தில் தையல் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது தர்மாக்கோல் தான் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து நூல் வந்து அவ்வளோவா வெளியில் தெரியாது, நீட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு பிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை கரெக்டாக இழுத்துக்கிறங்க. இழுத்துக்கிட்டு மேலே வந்து இதை அப்படியே வச்சு தையல் போட்டுருங்க. கரெக்டாக தையல் வர்ற மாதிரி அளவு வந்து இதை எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணிடுவோம். தையலுக்கு மாத்திரம் அளவு வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ இதை மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. இதை கரெக்டாக நீட்டாக வந்து இதை மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இதை வந்து இதை மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு வந்து நூல் வந்து இதில் வந்து மேட்சாக இல்லை, அதனால் வந்து நான் சும்மா வந்து ரஃப்பாக போட்டு விட்றேன் தையல் வந்து. நம்ம பிரித்து விட்டு கூட வேறு நூல் வந்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுற்றி போடுறது வந்து தாராளமாக வந்து போட்டுடலாம். இப்போ இதை வந்து சுற்றி ஓட்டிருங்க.
இப்போ பாருங்கள், நீட்டாக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்லீவை வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ அதை வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இந்த தச்சிருக்கதை வந்து உள்ளர கரெக்டாக உள்ளர வந்து செட் பண்ணிக்கிறோங்க. அளவை பார்த்துட்டு இந்த சென்டருக்கு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இந்த சென்டர் அளவுலேருந்து ஒரு ஃப்ளீட்டு ஒரு பால் வந்து கரெக்டாக அந்த சென்டருக்கு வரணும். அதை கணக்கு பண்ணிவிட்டு இதை கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ இதை அப்படியே வச்சு இந்த இது வந்து அளவு கரெக்டாக வரணும். இது வந்து இந்த கரெக்டாக அந்த முக்கோணமாக இருக்குல்ல அந்த இடத்துல வந்து வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. இதுவும் வந்து கீழே இறங்கிடக்கூடாது. அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இந்த பக்கமும் கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இப்போ நீட்டாக நமக்கு வந்துருச்சு. இப்போ இதில் எக்ஸ்ட்ரா தையல் வந்து வேணும்னா நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து நான் அப்படியே கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஓவர்லாக் போட்டுறேன். ஸ்லீவை கட் பண்ணிடாமல் கையை மாத்திரம் கரெக்டாக கட் பண்ண, அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை மாத்திரம் கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது நமக்கு போடும்போது இந்த இடம் மாத்திரம் நல்லா நீட்டாக தெரியும். கை வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. நான் இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவும் பாருங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்லீவும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இதையும் வந்து எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். ரொம்ப பீஸ் வந்து உள்ளே விடாதீங்க. சாரியில் வந்து ஒரு ஒரு மூணு நாலு இன்ச்சு துணி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ரெண்டு பக்கமும் ஜாயின் போடுற அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலே வந்து போதும், போதுமான அளவு. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ஸ்லீவுக்கு வந்து அழகாக இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று பார்க்குற மாதிரி கரெக்டாக வச்சாச்சு. இது அப்படியே வந்து நம்ம ப்ளவுஸில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த த தர்மாக்கோலை வச்சு எப்படி இந்த பால்ஸ் வந்து ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இதே மாதிரி நிறைய வந்து என்னென்ன லே சிம்பிளாக வந்து டிசைன் பண்ணலாம், அதுவும் ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லித்தரேன். புதுசாக பார்க்குறவங்கள இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து கிடைக்கும். தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.